வரைபடம் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு தகவல் முதல் சொல்லிடுறேன். சித்திரைதிருவிழா மதுரையில் ரொம்ப கோலாகலமாக நடக்கும். அடியேன் இருக்கிறது மதுரையில் இருக்கிறேன். எப்போ ஆரம்பிக்குது? சித்திரை மாதம் பதினாறாம் தேதி இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது. எட்டாம் நாள் திருவிழா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு திக்கு விஜயம் நடக்கும். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். எட்டாம் தேதி திருக்கல்யாணம், வியாழக்கிழமை குருவனுடைய நாளில் ரொம்ப சிறப்பு. தேரோட்டம் ஒம்போதாம் தேதி. எதை மிஸ் பண்ணாலும் தேரோட்டத்தை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக கலந்துக்கோங்க. எதிர் சேர்வை பெருமாளை பார்க்குறதுக்கு பதினொன்று அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கள்ளழகர் எதிர் சேர்வை லீவு நாளாக இருக்குது. ஒரு தடவை பெருமாளை வந்து பாருங்கள். கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது திங்கக்கிழமை. இப்போ வரைபடத்தை பார்ப்போம். தெற்கு பார்த்து முருகபெருமானுக்கு உண்டான திசையில் இருக்கிறதுல கிழக்கு வாசல், பெரிய hall, dining, kitchen, attach toilet, utility, ரெண்டு பெட்ரூம். பெஸ்ட்டு பிளான். மாடிப்படி இப்படி சுற்றி ஏறி போகிறதற்கு உண்டான ப்ரொவிஷனு. ஈசன் பாகத்தில் borewell லும் மழை நீர் சேகரிப்பும் sump உம் அமைங்க. வாயு மூலையில் செப்டி டேங்க்கும் கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக watertank வைங்க. இப்போ பிளான் அமைக்கும்போது கிச்சன் பார்த்தோம்னாக்கா ஈசானம் சார்ந்திருக்க அடுப்பு நீங்கள் இங்கே வைக்கணும், வடக்கை பார்த்து வைக்கணும். அதே மாதிரி தெற்கை விட வடக்கு நிறைய காலியிடம் இருக்கணும், கிழக்கை விட மேற்கு நிறைய காலியிடம் விடக்கூடாது. கன்னி மூலையில் மாமரம் ஒன்று வைங்க. ஸோ இது மாதிரி வரைபடம் தேவைப்படுறவங்க நூற்றி முப்பத்தஞ்சு குழி யானைமனை, வயது பொருத்தம் நாற்பத்தைந்து ஆண்டுகள், பதினோரு பொருத்தத்தில் ஒம்பது பொருத்தம் உள்ளது. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.